Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள்லாம் நல்லாயிருக்கோம். டுடே மார்னிங் ஃப்ரைடே. இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சாச்சு, வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டாச்சு, டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அடுத்து என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு தான் பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸோ அதுக்கான வேலைகள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இந்த பக்கம் கத்திரிக்காய் சாம்பார், இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு சாம்பார் ரெடி ப ரெடி ஆகிட்டுருக்கு. முள்ளங்கி சட்னி அரைக்கிறதுக்கு முள்ளங்கி எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ரசத்துக்கு ரசம் வைக்கிறதுக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கோவக்காய் பொரியல் பண்ண போகிறேன் இன்றைக்கி, அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். மண் சட்டியில் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த மண் சட்டியில் வந்து மண் பாத்திரத்தில் வந்துட்டு இந்த கோவக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு, கோவக்காய் வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி கோவக்காயை வதக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கோவக்காயெல்லாம் போட்டுடலாம். நான் வறுவலுக்குனா நீள நீளமாக கட் பண்ணுவேன். இன்றைக்கி பொரியல் வைக்கிறதுனால ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் கோவக்காயை. எல்லாத்தையும் அதில் போட்டு ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு வதங்கிட்டுருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா கருகிடும் கீழே இருக்கிறதெல்லாம். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு இந்த பக்கம் வதங்கிட்டுருக்கும். ஏன்னா காய் இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் இல்லையா? ஸோ அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். இந்த பக்கம் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் வச்சாச்சு. அதுக்கு வந்து தாளிச்சு விட்டலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு அதுக்கு தாளிச்சு விட்டுறலாம். சாம்பாருக்கு தாளித்து கொட்டிட்டு அடுத்து வந்து ரசத்தை வச்சுட்டு யாருக்கெல்லாம் கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கிறது டேஸ்ட்டு பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தாளிச்சுட்டு இப்போ வந்து ரசம் வச்சுக்கலாம். ரசத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சதை ஊற்றி நுரை குட்டி வர வரைக்கும் இருந்தால் போதும். கொதிக்கக்கூடாது ரசம். எப்போவுமே கொதிச்சா அதோட டேஸ்ட்டு மாறி போய்டும். நுரை குட்டி வர வரைக்கும் இருக்கட்டும். அரைச்சி வச்சதை ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு மஞ்சப்பொடி, மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டா அது பாட்டுக்கு நுர குட்டி வரட்டும். கோவக்காய் கோவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அது போட்டு உப்பு போட்டுட்டு ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு மூடி வச்சிட்டேன். அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கட்டும். இப்போது பாத்திரத்தில் ரசம் வந்து நுர குட்டி வந்துடுச்சு, அதை இறக்கிக்கலாம். கொத்தமல்லி எப்போவுமே நம்ம வந்து சாம்பாரோ ரசமோ எது எந்த பாத்திரத்தில் ஊற்ற போகிறோமோ எடுக்க போகிறோமோ அதில் தான் வந்து கட் பண்ணி போடணும். கொதிக்கிறப்பயே போடக்கூடாது கொத்தமல்லியை. இப்போ வந்து முள்ளங்கி சட்னிக்கு வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, வரமிளகா, காரத்துக்கு தேவையான வரமிளகா இதெல்லாம் போட்டு செவக்க வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா செவக்க வறுத்து தனியாக எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதிலே முள்ளங்கி கட் பண்ணி வச்ச முள்ளங்கி, நாலு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, கருவேப்பில், கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி அதெல்லாம் போட்டிருக்கேன். கருவேப்பில், கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டு வதக்கணும். லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ போட்டு நல்லா வதக்கிட்டு எடுத்து சட்னி அரைச்சோம்னா முள்ளங்கி சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாடை பிடிக்காதவங்க, இந்த ஸ்மெல் வந்து பிடிக்காது நிறைய பேருக்கு, அதனாலே முள்ளங்கி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி வதக்கிட்டு சட்னியை அரைச்சி சாப்பிடும்போது பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்கும். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கோவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அதே சட்டியில் ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு பெருங்காயம் போட்டு கருவேப்பில் போட்டு சின்ன வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். பெரிய வெங்காயம் போட்டால் நல்லா இருக்காது. சின்ன வெங்காயம் ஒரு ஒரு பத்து வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். ஃபஸ்ட்டு வதக்கிட்டு வெங்காயம் பாருங்கள் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டு நல்லா ஃப்ரை கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு செவக்க வறுத்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் கோவக்காய் போட்டு, இப்போ கோவக்காய்க்கு வந்து பொரியலுக்கு தேவையான அந்த ஒரு தேங்காய் போடுவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி அதை கூட சேர்த்து இன்னும் ரெண்டு பொருள் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், ஜீரகம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு மூணு வரமிளகா, அதாவது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். வரமிளகா சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு பல்ஸ் மோடு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டு அது கூட ரொம்ப பைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும்.
இப்போ இதை வந்து கோவக்காய் பொரியல் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். கோவக்காவோடு சேர்த்து இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம்னா, நல்லா வதக்கிட்டோன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து புதுசாக நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது, எப்படி இருந்துச்சுன்னு. உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை போட்டு நல்லா நாலு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டுட்டு இறக்கிடலாம். கொத்தமல்லி லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது கோவக்காய் பொரியல். நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. இதுதான் பாப்பாவுக்கு சாதம் வச்சு ரசம் ஊற்றி கிளறி கோவக்காய் பொரியல் கொஞ்சம் வத்தல் வச்சு விட்டேன். இன்றைக்கி லஞ்சு ரெடி பண்ணியாச்சு. சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், கோவக்காய் பொரியல், ரசம், லஞ்ச் ரெடி. என் வேலையும் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.